சித்த மரபின் இரண்டாவது குருவாக அறியப்படும் இவரே திருமூலரின் குருவாக விளங்கும் நந்தி தேவர். நந்தி என்றால் எப்போதும் பேரானந்த நிலையில் இருப்பவர் என்று கூறப்படுகிறது. சிவனின் வாகனமான நந்தி தேவரின் வரலாறை இனி கேட்கலாம். திருக்கைலையில் சிவ சன்னதியில் தொண்டு புரிந்து கொண்டிருந்தவர் வீதஹவ்யர். ஈசன் ஆணையால் ஒரு சமயம் யமனுடன் நரகத்தை பார்த்து வந்தபோது வழியில் ஒரு கல் குன்றை பார்த்து யமன்ட்ட விசாரிச்சாரு. அதுக்கு யமன், சுவாமி, நீங்க முந்தைய பிறவியில பசித்தவருக்கு அன்னதானம் செஞ்சீங்க. ஆனா கல்லு மண்ணு எதையுமே நீக்காம அலட்சியமா சமைச்சு கொடுத்தனால அதோடைய பலனாதான் இப்படி குன்றாக மாறியிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு வீதஹவ்யர், என்ன சொல்றீங்க? என்னோட அலட்சியத்தால ஏற்பட்ட இந்த மலைய நானே உண்டு கரைக்கிறேன் அப்படின்னு சபதம் போட்டாரு. நரகத்துல ஓரிடத்துல சில பெரியவர்கள் பசி தாகத்தால் அவதிப்படுறத வீதஹவ்யர் பார்த்தாரு. அவர்கள்ட்ட போய் காரணத்தை கேட்டாரு. அதற்கு அந்த முன்னோர்கள், முனிவரே, எங்களுக்கு நீர் வார்த்து தர்ப்பணம் செய்து கரையேற்ற புத்திரர்கள் இல்லை, அதனாலதான் நாங்க இந்த மாதிரி நரகத்துல உலாவுறோம் அப்படின்னு அழுகா குறையா சொன்னாங்க. இதை கேட்ட வீதஹவ்யர், கவலைப்படாதீங்க, உங்களோட துன்பத்தை கண்டிப்பா நான் நீக்குவேன் அப்படின்னு சொன்னாரு. பிறகு மீண்டும் கைலாயத்துக்கு சென்று சிவனிடம், எம்பெருமானே, என் பாவமலையை கரைக்கவும் என் முன்னோர்களை நான் கடை தேற்ற பூலோகம் செல்லணும், அதனால எனக்கு அருள் புரியுங்க பகவானே அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டாராம். சிவனும் வாழ்த்தி அனுப்பினாரு. அடுத்த ஜென்மத்துல வீதஹவ்யர் திருவையாற்றுல அந்தணர் குலத்துல பிறந்தாரு. வீதஹவ்யர் யமனிற்கு கொடுத்த வாக்கிற்காக விவரம் தெரிந்த நாள் முதல் கல்லையே உணவாக உண்டார். அதனால இவர் சிலாதர் என்னும் பெயரை பெற்றார். அவரது பாவமும் அன்றிலிருந்து தொலைந்தது. இவர் சித்திரவதி அப்படின்ற ஒரு உத்தமிய கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. ரொம்ப நாளாவே இந்த தம்பதிக்கு குழந்தை செல்வம் இல்லை. சித்திரவதி ஒரு நாள் தன் கணவனான சிலாதர்ட்ட, சுவாமி, நம்ம குலம் விளங்கவும் சிறக்கவும் நமக்கு ஒரு பிள்ளை இல்லையே அப்படின்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டா. கவலைப்படாத, கருவில் பிறக்காத ஒரு அற்புத குழந்தை நமக்கு வேண்டும், அதனால ஈசனை வேண்டி தவம் செய்றேன் அப்படின்னு சொன்னாரு. அவரோட மனைவியும் அதுக்கு சரி அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிட்டாங்க. சிலாதரும் தவம் செய்ய இவரோட தவத்தால மெச்சின சிவபெருமான் தன்னையே மறந்து சிலாதருக்கு காட்சி கொடுத்தாரு. இறைவா, என் குலமும் உலகமும் உய்யணும், ஒரு புதல்வனை அருளணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டாரு.
நீ கேட்குற வரத்தை நான் உனக்கு கொடுக்குறேன், அதுக்கு நான் சொல்றதை நீ செய்யணும் அப்படின்னு சொல்லி சிவபெருமான் கேட்டுக்கிட்டாராம். என்ன செய்யணும் சொல்லுங்க, நான் இப்பவே செய்றேன் அப்படின்னு சிலாதரும் கேட்க, சைல மலையில புத்திர காமேஷ்டியாகம் செய்யி அம்சமிக்க புதல்வன் தோன்றுவான், அவனால உன் குலமே புகழ்ல ஓங்கும்னு சொன்னாரு சிவபெருமான். சிலாதரும் சிவபெருமான் சொன்னதை செஞ்சான். ஒரு நாள் சிலாதருக்கு ஒரு தங்க பெட்டி தென்பட்டுச்சு. பூமலை பொழிய வேத ஒளி முழங்க பெட்டிய திறந்து பார்த்தான். அணிகலன்கள் அணிந்த ஒரு ஆண் குழந்தை உள்ள இருந்துச்சு. சிலாதரும் அவரது மனைவியும், ஆ, இது என்ன ஆச்சரியம் அப்படின்னு சொல்லி வியப்போட பார்த்தாங்களாம். இது கண்டிப்பா தெய்வ அருள் மிக்க குழந்தையாதான் தென்படுது, அப்ப இது கண்டிப்பா சிவனோட குழந்தை தான், சிவன் அருளால தான் நமக்கு குழந்தை கிடைச்சிருக்கு, நம் குலத்தை சிறக்க வந்த தவ புதல்வன் இவன்தான் அப்படின்னு சொல்லி சிவனால கிடைச்ச குழந்தை அப்படின்றதுனால அவனுக்கு ஜபேஸ்வரன் அப்படின்னு சொல்லி பேரு வச்சாங்க. ஜபேஸ்வரனோட 7ஆம் ஆண்டு நிறைவு விழா கோலாகலமா நடந்துச்சு. விழாக்கு மித்திரன், வருணன் ஆகிய தேவர்களும் கலந்து கொண்டனர். ஆனா அவங்க ஜபேஸ்வரனை ஆசிர்வதிக்காம தயங்கி தயங்கி நின்றாங்க. இதனால குழப்பமடைந்த sithar, ஏன் தயங்குறீங்க, என்ன ஆச்சு, ஏன் என் குழந்தைய ஆசிர்வதிக்க மாட்டீங்க, போய் ஆசிர்வதிங்க, உங்களோட ஆசிர்வாதமும் என் குழந்தைக்கு வேணும் தானே அப்படின்னு சொல்லி கேட்டாராம். அதுக்கு அந்த தேவர்கள், நாங்க நல்லா இரு அப்படின்னு வாழ்த்துனா மட்டும் உன் மகன் நல்லா இருந்துருவானா, அவனுக்கே ஆயுள் கம்மி தானே அப்படின்ற விஷயத்த சொல்றாங்க. இதை கேட்டு sithar அதிர்ச்சி அடைகிறான். என்ன சொல்றீங்க, இது சிவபெருமான் கொடுத்த குழந்தை, அப்படிலாம் இருக்காது அப்படின்னு அவங்க கிட்ட ரொம்பவே சண்டை போடுறான். இதை கேட்ட ஜபேஸ்வரன் அதிர்ச்சி அடைகிறான். தன் மகனுக்கு ஆயுள் கம்மி அப்படின்ற விஷயம் கூட தெரியாம சிலாதரும் அவன் மனைவியும் அவனை பாசத்தை பொழிஞ்சு வளர்க்குறாங்க. ஜபேஸ்வரன், கவலைப்படாதீங்க, நான் மகாதேவனை ஆராதித்து அவன் அருளால என் ஆயுள நீட்டிப்பேன் அப்படின்னு சொல்லி தன் பெற்றோர்களுக்கு ஆறுதல் சொல்றான். சிவன் பால் வைத்து தவம் செய்யறான். மகிழ்ந்த சிவபெருமான் அவன் முன் தோன்றி அவனை தடவி கொடுத்தார். உடல் பொன் போல் ஒளிர்ந்தது. ஜபேஸ்வரன் ஐயனே என்று வணங்கினான். நீ எனது பஞ்சாட்சர நாமத்தை ஜபித்தனால என்னை ஒத்தவனாகவே விளங்குவாய் அப்படின்னு வரம் கொடுக்கிறாரு. பஞ்ச நதிகளையும் வரவழைச்சு அபிஷேகம் செஞ்சு சகல கலை ஞானங்களையும் அறிஞ்ச நீ இன்று முதல் நந்தி தேவன்னு எல்லாராலையும் அழைக்கப்படுவ அப்படின்னு சொல்லி வரம் கொடுக்கிறாரு. நான் ரிஷப வடிவுல உம்மை தாங்கி உலகம் வலம் வர வேண்டும் என வேண்டினான். சிவபெருமானும், நந்தி, உன்னை போல யாருமே தவம் புரியல, எம்மை போல் நித்தியமாக எல்லாராலும் வணங்கப்படுவாய். இந்த கணமே ரிஷப உருவம் கொள்வாய் அப்படின்னு வரம் கொடுக்கறாங்க. நந்தீசனும் எனக்கு மகன்தான், சிவஞானத்தை போதிக்க இவனே ஆசாரியன் என்று சிவபெருமான் கூறினார். உடனே தேவர்கள் அனைவரும் நந்தி தேவர் வாழ்க வாழ்க என கோஷமிட்டனர். திருவையாற்றில் வியாக்பாதரின் புதல்வியான சுயம்பிரபையை நந்தி தேவர் மணம் புரிகிறார். சிவபெருமான் தம்பதியை அழைத்து திருக்கயிலைக்கு சென்றார். நந்தீசா, விதிப்படி உன் பூலோக வாழ்க்கை முடிவு பெற்றது. இனி கைலாயத்தில் நிரந்தரமாக இருக்க வேண்டும் என கூறினார். நான் கேட்ட வரத்தை எல்லாம் எனக்கு கொடுத்தீங்க. அதனால என் வாழ்நாள் முழுதும் தங்களுக்கு சேவை செய்து உங்களின் திருப்பாதத்திலேயே இருப்பேன் என்றார். இப்படித்தான் நந்தீசர் கைலாயத்தில் நித்தியவாசம் செய்கிறார். சித்தர்கள் மரபில் ஆதிகுருவான சிவனின் நேரடி சீடராக அறியப்படுகிறவர்தான் நந்தி தேவர். அகத்தியர் அருளிய அகத்திய பூரண சூத்திரம் என்கிற நூலில்தான் நந்தி தேவரை தரிசிக்கும் முறை கூறப்பட்டுள்ளது. சூரிய உதய நேரத்தில் உடலை தூய்மை செய்து திருநீறு அணிந்து ஒரு பலகையில் அமர்ந்து கொள்ள வேண்டும். உடலையும் மனதையும் தளர்த்திய பின்னர் கண்களை மூடி புருவ மத்தியில் மனதினை ஒருமைப்படுத்தி தியான நிலையில் இருந்து லிங் கிலி சிம் என்கிற மந்திரத்தினை தொடர்ந்து ஜெபிக்க வேண்டுமாம். இவ்வாறு தினசரி ஜெபித்து வந்தால் பரமகுருவான நந்தி தேவர் நம் இதயத்தில் ஜோதி வடிவாக காட்சி கொடுப்பார் என்றும், அவர் தரிசனத்தை கண்டால் அட்ட சித்துகளும் சித்திக்கும் என்கிறார் அகத்தியர்.